பிதாவே, உம்மை விட்டும் உம்முடைய சித்தத்தின் மையத்தை விட்டும் எதுவும் என்னை பிரித்து விடாதபடி பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய சித்தத்தை மட்டும் நான் செய்திட எனக்கு கற்றுத்தாரும். இன்னும் உம்மில் நெருங்க உம்முடைய பாதையில் என்னை வழிநடத்தும். என்னுடைய ஆசைகளின்படி நான் நடவாமல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யும். என் இருதயத்தை பரிசுத்தமாகவும் அழகாகவும் அன்பாகவும் வைத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். என்னுடைய சுயம் மற்றும் முட்டாள்தனமான சிந்தனைகளில் இருந்தும் அசுத்தமான வார்த்தைகளில் இருந்தும் வீணான செயல்களில் இருந்தும் என்னை விலக்கி பாதுகாத்து கொள்ளும். இன்று நீர் எனக்கு தரும் வாய்ப்புகளை நான் இழந்து விடாதபடிக்கு நீர் தருகின்ற ஞானம் மற்றும் புத்தியால் என்னை நிரப்பி வழிநடத்தும். இறுதியாக நீர் என்மேல் வைத்த அன்பு மிகவும் பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த அன்பிலே நான் எப்பொழுதும் நனைந்திருக்க எனக்கு உதவி செய்யும். நான் தோற்று போகிற இடத்தையும் குழம்பி நிற்கிற நேரத்தையும் நீர் நன்றாக அறிவீர். அதனால் உம்முடைய ஆவியானவரின் சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யும். நான் செய்கின்ற செயல்களினாலோ ஊழியத்தினாலோ என்னை விரும்புகின்ற என்மேல் அன்பு வைக்கிற தெய்வம் அல்ல நீர். நான் பாவியாக இருந்தாலும் பரிசுத்தமாக ஜீவித்தாலும் என்னை மிகவும் நேசிக்கின்ற தெய்வம் நீர். ஆகையால் இன்று உம்மை என் வாழ்க்கையில் மட்டுப்படுத்தாமலும் வேதனைப்படுத்தாமலும் காத்துக்கொள்ளும். உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உலக இரட்சகனுடன் உறவு வைப்பது எவ்வளவு மேன்மை என்பதை எப்பொழுதும் நான் மறவாமல் இருக்க எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.